நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. Subscribe செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் ஸ்மார்ட் டைமண்ட்ஸ், டி நகர், சென்னை. சம்பத் செட்டியாரின் சிவம் திருநீரு, சொக்கநாதபுரம். சென்னையில் வைர நகைகள் வாங்க R Arunachalam, A Ramnath, smart diamonds, traditionally modern jewellery, T Nagar, Chennai. சொக்கநாதபுரத்தில் சம்பத் செட்டியார் நாட்டு பசுக்களை தனது வீட்டிலேயே வளர்த்து அவற்றின் சாணத்திலிருந்து முறைப்படி தயாரிப்பதே சிவம் திருநீரு. சிவம் திருநீரு அணிவீர், சிந்தை குளிர்வீர், ஆரோக்கியம் காப்பீர். 5 வயதில் சதுரங்கம் விளையாடத் துவங்கி தற்பொழுது 27வது வயதில் இன்டர்நேஷனல் கிராண்ட் மாஸ்டராக உயர்ந்து நிற்கின்ற தம்பி எஸ்.பி. சேதுராமன் இதுவரை பல போட்டிகளில் கலந்து கொண்டு 74 விருதுகளுக்கு மேல் பெற்றிருக்கிறார். அவரது சிறப்பு நேர்காணல்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். அந்த திருக்குறள் படி எனக்கு என் மகனை நான் பெத்தெடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
எங்கள் அப்பா சொல்லி மட்டும் தான் தந்தாங்க, உன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தனால தான் வர முடிஞ்சது.
அது வந்து அவனோட இன்ட்ரெஸ்ட்டு மெயினு.
ஆ
ப்ளஸ் நாங்கள் வந்து டிவி அப்போ நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை.
ஸோ எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் இல்லாமல் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது.
செல்லெல்லாம் அப்போ கிடையாது, மொபைல்லாம் வரல அப்போது.
ம் ஆமாம், மொபைல் பெருசாக வரல.
ஸோ அது உனக்கு எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நான் இப்போ நினச்சிப்பேன்.
ஆமாம், உண்மைதான் உண்மைதான். இப்போ
இப்போ வந்து நான் ஏஷியன் சாம்பியன் ஜெயிச்சிருக்கேன். ஆக்சுவலி 2016 ஏஷியன் சாம்பியன் ஜெயிச்சிருக்கேன்.
சரி சரி.
இப்போ வேர்ல்டு கப்பு வந்து இனிமேட் நடக்க போகுது.
ம்.
லைக் கொரோனாலாம் முடிஞ்ச அப்புறம் டோர்னமெண்ட் ரெசியூம் ஆகும். ஸோ ரெசியூம் ஆகும்போது அந்த வேர்ல்டு கப்பை நான் ஜெயிக்கணும்னு என்னோட இப்போதைக்கு ஆம்பிஷன்.
மெடிக்கல் சீட்டு வாங்கியிருக்காங்க செஸ் பிளேயர்ஸு.
ஓ சரி.
அதுவும் சீட்டு உங்களுக்கு ஃபீஸ் இல்லாமையே இந்த அடிப்படையில் இப்போ கவர்மெண்ட் கொடுக்குறாங்க வேலை, இது நம்ம படிப்பு கொடுக்குறாங்க.
ஓ சரி சரி.
இன்ஜினியரிங் காலேஜில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இது நீங்கள் தினமும் ஒரு 5 மணி நேரமாவது நீங்கள் உட்காந்து பண்ணணும்.
5 மணி நேரம்.
ஆமாம், மினிமம் 5 மணி நேரம். இப்போ பெரிய பிளேஸில் 10 மணி நேரம் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் வயசுக்கு தகுந்தாப்புல 5 மணி நேரம் மினிமம் பண்ணணும்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நமது தொலைக்காட்சியில் வளரும் சிகரம் என்றொரு நிகழ்ச்சி ஒளிபரப்பாகிக் கொண்டிருப்பதை நீங்கள் அத்தனை பேரும் அறிவீர்கள். இன்று உலக அளவில் மிகவும் புகழ்பெற்ற கிராண்ட் மாஸ்டர் சேதுராமன் அவர்கள் நம்முடன் இருக்கிறார்கள்.
இந்த செஸ் என்கிற இந்த சதுரங்க ஆட்டத்திலே தம்பி ஒரு மிகப்பெரிய திறமை வாய்ந்தவர். உலகம் அதற்குண்டான அங்கீகாரத்தை தம்பிக்கு அளித்திருக்கிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் 1 லட்சம் ரூபாய் பொற்களி பெற்றிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு அவருடைய நேர்காணல் ஒரு உத்வேகமாக இருக்கும் என்கிற ஒரு நம்பிக்கையில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி இந்த நேர்காணலை ஏற்பாடு செய்திருக்கிறது. தம்பி வணக்கம்.
வணக்கம், ரொம்ப சந்தோஷம் உங்களோட பேசுகிறது.
தம்பி உங்களை அறிமுகப்படுத்திங்க. நீங்கள் உங்கள் சொந்த ஊர், கோயில்.
என் பேர் எஸ்பி சேதுராமன், நெற்குப்பை சேர்ந்த
ம். நெற்குப்பை சொந்த ஊர்.
சொந்த ஊர்.
ஆ மிக்க மகிழ்ச்சி தம்பி.
கோயில் வந்து நேமம் கோயில்.
நீங்கள் எப்படி இந்த துறைக்கு வந்தீங்க? இங்கே செஸ்ஸுன்னு நீங்கள் எந்த வயசுலேருந்து விளையாட ஆரம்பிச்சீங்க, எப்படி இதுக்கு வந்தீங்கிறத சுருக்கமாக சொல்லுங்களேன்.
நான் வந்து 5 வயசுலேருந்து விளையாண்டேன்.
ஆ
எல்லாம் எங்கள் அப்பானால தான். எங்கள் அப்பா வந்து எக்ஸ் நேஷ்னல் பிளேயர்.
ஆ
ஸோ அவர் தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. உடனே நான் இன்ட்ரெஸ்ட் ஆகி அந்த கேமில் ஈர்ப்பு வந்து நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவேன்.
சரி.
நானும் எங்கள் அப்பாவும் ஸ்பெண்ட் பண்ணோம் ட்ரைனிங்கில். ஸோ அதனால தான் 5 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணி இவ்வளோ பெரிய லெவலுக்கு வந்திருக்கேன்.
ம். 5 இயர்ஸில் ஸ்டார்ட் பண்ணீங்க. உங்களுக்கு கிடைச்ச முதல் அங்கீகாரம் அப்படிங்கிறது நீங்கள் எது நினைக்கிறீங்க?
ஃபஸ்ட்டு வந்து டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன் ஆனேன். ஸோ 108 டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன் ஆனேன்.
சரி. என் என்
8 வயசில் போட்டியில் 6 வயசுலேயே ஆகிட்டேன்.
சரி
ஸோ டிஸ்ட்ரிக்ட் சாம்பியன், அதுதான் முதல் முதல் எனக்கு கிடைச்ச அங்கீகாரம்.
சரி.
ஸோ அந்த என்கரேஜ்மெண்ட் வந்து இன்னும் ஸ்டேட் லெவல்ஸு, நேஷ்னல் லெவல்ஸ், அப்புறம் இன்டர்நேஷ்னல் லெவல்ஸு பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு இன்னும் நல்ல ஊக்கம் கொடுத்துச்சு.
ஆ ஓகே ஓகே தம்பி. இப்போ வந்து நீங்கள் செஸ்ஸில் ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணீங்க. உங்கள் எஜுகேஷனில் நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
ஆக்சுவலி நான் எஜுகேஷன் நான் ஸ்டார்ட் பண்ணும் போதே சைட் பை சைடு ரெண்டுமே இது பண்ணியிருந்தேன். நல்லா படிப்பேன் வேறு.
ம்.
ஸோ செஸ்ஸை விளையாடுறதுனால நிறைய கான்சன்ட்ரேஷன் எனக்கு இம்ப்ரூவ் ஆகி நான் வந்து நிறையா அந்த போர்ஷன்ஸ் எல்லாம் கூடிய சிறிய டைம்லேயே நான் கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
ஓகே. ம்
ஸோ அதனால அந்த டைமில் வந்து நல்லா ஃபஸ்ட் ரேங்க்கும் வாங்குவேன்.
ம்.
ஸோ இப்போ வந்து நான் பிகாம் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் அந்த டைம்ல எனக்கு வேலை கிடச்சதுனால நான் ப்ரொஃபஷனல் செஸ்ஸில் போயிட்டேன்.
ஓகே. இப்போ வந்து உங்களுடைய இந்த சதுரங்கம் விளையாட்டு பயிற்சிங்கிறது உங்களுக்கு எஜுகேஷன் கேரியர்லையுமே அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருந்ததா?
ஆமாம், கண்டிப்பாக ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா கான்சன்ட்ரேஷன் நிறைய இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
ஸோ அதனால நான் சொன்ன மாதிரி நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக கிராஸ்ப் பண்ண அந்த டெக்னிக் கற்றுக்கலாம் நீங்கள்.
ம்.
ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு பேஷன் இருந்தால் நீங்கள் ஆல்டர்னேட் பண்ணிங்களா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓ சரி
லைக் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
சரி தம்பி. இப்போ அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் உங்களுக்கு ஜாப் அந்த மாதிரியான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எப்படி இருக்குது, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலி நான் இந்த 18 இயர்ஸ் ஆகும்போது என்னை வந்து ONGC oil and natural gas வந்து கம்பெனி, ஆயில் கம்பெனி. ஸோ இந்தியாவில் வந்து நிறைய ஆயில் கம்பெனிஸ் இருக்குது. Indian Oil, ONGC, Bharat Petroleum. So இவங்கெல்லாம் வந்து லைக் ரயில்வேஸ் அந்த மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ் பர்சனை ரெக்ரூட் பண்ணுறாங்க.
ம்
ஸோ thanks to ONGC என்னை வந்து ஊக்கப்படுத்துறதுக்கு, எனக்கு வேலை கொடுத்ததுக்கு என்னால் முழு ஃபோக்கஸ் வந்து என்னால் செஸ்ஸில் போட முடிஞ்சுது.
ம் ம் ம்.
ஸோ என்னால் நான் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா எனக்கு ஆல்ரெடி வேலை கிடச்சிடுச்சு.
ஓஎன்ஜிசி கொடுத்துட்டாங்க.
ஸோ ஓஎன்ஜிசி கொடுத்துட்டாங்க. ப்ளஸ் டோர்னமெண்ட்ஸுக்கு அவங்க நிறையா ஸ்பான்சர் பண்ணுறாங்க எனக்கு.
ஸ்பான்சர் நிறைய பண்ணுறாங்க.
லைக் ஒன் இயர் வந்து ஒரு 2 டோர்னமெண்ட்ஸ், 3 டோர்னமெண்ட்ஸ் எனக்கு அப்ராட் வந்து ஸ்பான்சர் பண்ணுவாங்க.
ஃபுல் ஸ்பான்சர் வந்து அவங்க பண்ணுறாங்க.
ஆமாம், ஃபுல் ஸ்பான்சர் இல்லை, லைக் சேலரி மாதிரி கொடுத்துட்டு அவங்க ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி.
ம். Okay, right.
ஸோ அதனால எனக்கு பெரிய என்னால் முழு டைம் என்னால் செஸ்ஸில் வந்து செலவழிக்க முடிஞ்சுது. So thanks to ONGC. Also federation வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க, Indian chess federation.
ம் ம்
Like tournaments அனுப்புறது, அஃபிஷியல் ஈவெண்ட்ஸுக்கு இந்தியா ரெப்ரசென்ட் பண்ணும்போது அவங்க வந்து கவர்மெண்ட் கிட்ட அப்ளை பண்ணுறது. ஸோ ஆனால் மிகப்பெரிய thanks ரெண்டு ஆர்கனைசேஷனுக்கும்.
சரி, இப்போ வந்து பொதுவாகவே ஒரு வழக்கு இருக்குது தம்பி. இப்போ ஒரு டாக்டருடைய பையன் வந்து டாக்டர் ஆகணும்னு நினைப்பார், ஒரு மியூசிக் டைரக்டரோட பையன் வந்து மியூசிக் டைரக்டர் ஆகணும். அது மாதிரி உங்கள் அப்பா வந்து ஒரு பெரிய செஸ் சாம்பியங்கிறதுனால நீங்கள் உங்களை வந்து செஸ் சாம்பியன் ஆக்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணாங்களா, இல்லை உங்களுக்கு அடிப்படையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததா?
எங்கள் அப்பா சொல்லி மட்டும் தான் தந்தாங்க, உன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்து தான் நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஆ
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தனால தான் வர முடிஞ்சது.
சரி.
ஸோ என்னதான் பேரண்ட்ஸ் ஃபோர்ஸ் பண்ணாலும் உங்களுக்கு தனிப்பட்ட இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா வர முடியாது, எந்த துறையிலையும் வர முடியாது.
ம்.
ஸோ அது ரொம்ப முக்கியம்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
சரி, உங்களுடைய இந்த இதில் வந்து உங்களுடைய குருநாதர்னு சொல்லி நீங்கள் யாரை எடுத்துக்கிறீங்க?
கண்டிப்பாக எங்கள் அப்பா தான் பெரிய குருநாதர். எங்கள் அம்மாவும் பெரிய நிறைய டோர்னமெண்ட்ஸ் என்னோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
ஓ, உங்கள் அம்மாவுமே செஸ் வந்து.
ஆமாம், எங்கள் அம்மா செஸ் கற்றுக்கினாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் கற்றுக்கினாங்க. ஸோ நிறையா டோர்னமெண்ட்ஸ் என்னோட ட்ராவல் பண்ணியிருக்காங்க.
சரி,
மொத்தமாக எனக்கு 18 இயர்ஸ் வரைக்கும் என்னோட எல்லா டோர்னமெண்ட்ஸும் ஃபாரின் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே எனக்கு வந்து சப்போர்ட், ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேரண்ட்ஸ் இல்லாமல் நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது.
ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறது வந்து. அதன் பிறகு வந்து உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் நீங்கள் என்ன?
அதான் நான் சொன்ன மாதிரி நான் பிகாம் முடித்தேன். ஸோ எஸ்ஆர்எம் காலேஜில் பிகாம் முடித்தேன். அதுவுமே எனக்கு சீட் கிடச்சதே ஸ்போர்ட்ஸ் கோட்டானால தான். ஸோ ஸ்கூல்லேயும் நான் வேலம்மாள் படிக்கும் போது என்ன ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் தான் ஃப்ரீ எஜுகேஷன் தந்தாங்க.
ஓ,
ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு செஸ்.
நம்ம வந்து ஒரு ஃபார்வர்ட் கம்யூனிட்டி அப்படிங்கிறதுனால வந்து மற்றபடி அரசாங்க உதவிகள் ஒன்றும் கிடையாது. பட் உங்களுக்கு இந்த ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து எஜுகேஷனில் கை கொடுத்துருக்கு,
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கை கொடுத்துருக்கு.
பெருசாக கை கொடுத்துருக்கு.
ஆமாம்,
சரி, உங்களுடைய ஆம்பிஷன்ஸ் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க? இப்போ கிராண்ட் மாஸ்டர் ஆகிட்டீங்க.
இப்போ ஆமாம், இப்போ வந்து நான் ஏஷியன் சாம்பியன் ஜெயிச்சிருக்கேன்.
ம்.
ஆக்சுவலி 2016 ஏஷியன் சாம்பியன் ஜெயிச்சிருக்கேன்.
சரி சரி.
இப்போ வேர்ல்டு கப்பு வந்து இனிமேட் நடக்க போகுது.
ம்
லைக் கொரோனாலாம் முடிஞ்ச அப்புறம் டோர்னமெண்ட் ரெஸ்யூம் ஆகும். ஸோ ரெஸ்யூம் ஆகும்போது அந்த வேர்ல்டு கப்பு நான் ஜெயிக்கணும்னு என்னோட இப்போதைக்கு ஆம்பிஷன். ப்ளஸ் என்னோட ரேட்டிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது செஸ்ஸில். ஸோ இப்போ நான் 2600 இருக்கேன். இப்போ ஆனந்த் பார்த்தீங்கன்னா அவர் வந்து 2770 இருக்காரு.
ம்.
ஸோ நான் 2750 கிராஸ் பண்ணணும்னு ஒரு ஆம்பிஷன் வச்சுருக்கேன். ஸோ அது ஒரு பெரிய ஆம்பிஷன்.
ஸோ அதுதான் உங்களுடைய பெரிய ஆம்பிஷன்.
ஆமாம்,
இப்போ அந்த கிராண்ட் மாஸ்டர் ஆகக்கூடிய அந்த சாம்பியனில் நடந்த சில சுவாரஸ்யமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியுமா?
கண்டிப்பாக. கிராண்ட் மாஸ்டர் ஆடுறதுக்கு ஆக்சுவலி 3 நார்ம்னு ஒன்று இருக்குது. ஸோ அதை எடுக்கணும்.
ம்
ப்ளஸ் நான் சொன்ன மாதிரி ஒரு ரேட்டிங் சிஸ்டம் இருக்கிறதுனால அதை கிராஸ் பண்ணணும்.
ம்
ஸோ குறிப்பிட்ட கிராண்ட் மாஸ்டர்ஸை மீட் பண்ணி அவங்கள வந்து வின் பண்ணணும்.
ம்.
ஸோ 2-3 தடவை 2 நார்ம் எடுத்துட்டு கடைசி 3வது நார்ம் எடுக்கும்போது ரொம்ப க்ளோஸாக வந்து மிஸ் ஆன ஃபீலிங்ஸ் நிறையா இருந்துச்சு.
ஓ, அந்த மாதிரி மிஸ் ஆகக்கூடிய சந்தர்ப்பம் வந்து.
அந்த மாதிரி நிறைய நிறைய டோர்னமெண்ட்ஸ் லைக் 5-6 டோர்னமெண்ட்ஸ் வந்து தொடர்ந்து மிஸ் ஆகிட்டு இருந்துச்சு.
ம்.
விடாமுயற்சினால கடைசியில் அந்த 6வது டோர்னமெண்ட் எல்லா டோர்னமெண்ட் வந்து நான் 3வது நார்ம் பண்ணதுனால கிராண்ட் மாஸ்டர் ஆக முடிஞ்சது. ஸோ
அப்போ அந்த வின் பண்ண அந்த தருணம் எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணீங்க?
ஃபஸ்ட்டு வந்து லைக் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. லைக் 5-6 டோர்னமெண்ட்ஸ் மிஸ் பண்ணிட்டு அதை அச்சீவ் பண்ணுறதுல லைக் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ஆ.
பட் ஒன்ஸ் அச்சீவ் பண்ண அப்புறம் நீங்கள் வந்து இன்னொரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி அதை நோக்கி போக ஆரம்பிச்சதுனால அது ரொம்ப பெருசாக தெரியல அந்த டைமில்.
ஓ, சரி சரி. அதை பற்றி அது நீங்கள் பெரிய விஷயமா தெரியல உங்களுக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து லைக் ஜிஎம் ஆகணும், ஜிஎம் ஆகணும், கிராண்ட் மாஸ்டர் ஆகணும், கிராண்ட் மாஸ்டர் ஆகணும்னு ஒரு ஃபீலிங் இருந்துச்சு.
ம்
பட் எனி அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து நீங்கள் அச்சீவ் பண்ண அப்புறம் இன்னொரு இலக்கு நோக்கி தான் நீங்கள் இது பண்ண ட்ராவல் பண்ணணும்.
ம் சரி. இப்போ மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து உங்களுக்கு ஒரு விருது கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நீங்கள் அதை எப்படி சூஸ் பண்ணி கொடுக்குறாங்களா, அது என்ன மாதிரி தந்தாங்கங்கிறத பற்றி ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப முதல்வருக்கு ரொம்ப நன்றி இந்த விருது கொடுத்ததுக்கு. எங்கள் அப்பா அம்மா ரொம்ப டைமாக ட்ரை பண்ணியிருந்தாங்க, லைக் அப்ளை பண்ணதுக்கு எல்லாமே.
ஓ, அதுக்கு ஃபார்முலா நிறைய.
ஆமாம், ஃபார்முலா நிறையா இருக்குது.
ஆ
2009லேயே அப்ளை பண்ணிட்டாங்க.
ஆஹா ஆ.
ஸோ நிறைய அச்சீவ்மெண்ட்ஸ் இருந்ததுனால ரொம்ப வருஷமாக காத்துட்டு இருந்தோம்.
ம்.
ரொம்ப எஃபர்ட்ஸ் எடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணி நிறையா ஸ்போர்ட்ஸ் பர்சன் எல்லாமே அதை ஃபில்அப் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து ரெக்கக்னிஷன் கிடைச்சதுல ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ பேஷண்ட்டாக இருந்ததுனால லைக் கிடைக்கும் கிடைக்கும்னு ஒரு ஹோப்போட இருந்ததுனால பொறுமையாக காத்துட்டு இருந்ததுனால இப்போ வந்ததில் ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு.
அந்த பொறுமையாக காத்துட்டு இருந்து. Okay okay. இதன் பிறகு வந்து இதுக்கு அரசாங்க பக்கத்துலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் இப்போ கிராண்ட் மாஸ்டர் ஆனதுக்கு அப்புறம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது?
கிராண்ட் மாஸ்டர் அவார்ட்னு ஒன்று கொடுத்தாங்க, சீஃப் மினிஸ்டர் வந்து அந்த டைமில் வந்து கொடுத்தாங்க.
ம்
ஸோ அதை தவிர்த்து இப்போது ஏஷியன் சாம்பியன்ஷிப் வின் பண்ணால் அதுக்கெலாம் அப்ளை பண்ணியிருக்கோம்.
ம்
நாங்கள் ஹோப் பண்ணுறோம் திருப்பி அந்த மாதிரி அவார்டு ஒரு அன்எக்ஸ்பெக்டட் டைமில் வரும்னு.
ம்.
ஸோ அதுதான் கவர்மெண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நாங்கள் நம்புகிறோம்.
சரி. அப்போ உங்களுடைய ஃப்யூச்சர் ஆம்பிஷன் ஏதாவது ஒன்று வச்சுருப்பீங்களா பெருசாக?
அதுதான் நான் சொன்ன மாதிரி என்ன இப்போ வேர்ல்ட் கப்பை பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வந்து நல்லா பண்ணணும், ப்ளஸ் ரேட்டிங்கும் நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும், ப்ளஸ் இதுதான் என்னோட மெயின் ஆம்பிஷன்ஸ்.
ஆ. சரி. இந்த மாதிரியான விஷயங்களை ட்ரை பண்ணக்கூடிய நம்ம இளைஞர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? எப்படி ட்ரெயின் அப் பண்ணால் உங்கள் மாதிரியான ஒரு கிராண்ட் மாஸ்டர் வர முடியும்?
விடாமல் முயற்சி பண்ணிக்கினே இருக்கணும். லைக் 2-3 டோர்னமெண்ட் சரியாக பண்ணலாம், சோர்ந்து போயிடக்கூடாது.
ம் ம்
ஸோ லைக் நிறையா ஒர்க் பண்ணிக்கினே இருக்கணும் இந்த ஃபீல்டில், ஏன்னா அப்டேட் பண்ணிக்கினே இருக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம்.
ம். இதை அப்டேட் பண்ணிக்கிறதுனா எப்படி நம்ம ஏற்கனவே வர்ற கேம்ஸில் எல்லாம் இருக்கிற யூடியூப் அந்த மாதிரி பார்த்து அப்டேட் பண்ணிக்கிறோமா, இல்லை என்ன மாதிரி அது?
ஆமாம், நிறையா கேம்ஸ் உலகத்தில் நிறையா கேம்ஸ் விளையாடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம வச்சு பார்த்து வச்சு பார்த்து அந்த கிராஸ்ப் பண்ணிக்கிறோம், என்ன மூவ்ஸ் பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்க, அதுக்கு பின்னாடி என்ன ஸ்ட்ராட்டஜி இருக்குது.
ம் ம்
ஸோ அதெல்லாம் நம்ம கற்றுக்கிட்டே இருக்கணும். Like top players like Anand மாதிரி வேர்ல்ட் சாம்பியன்ஸ், மேக்னஸ் கார்ல்சன் மாதிரி வேர்ல்ட் சாம்பியன்ஸ், அவங்க கேம்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கணும், எந்த மூவ்ஸ்க்கு என்ன ஐடியா பண்ணுறாங்க. ஸோ அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் டெக்னாலஜி ஹெவியாக லைக் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு.
ம் ம்
ஸோ அதில் வந்து ஒரு டேட்டா பேஸ் மாதிரி இருக்குது. ஸோ அதில் நிறைய 1000 கேம்ஸ் ஒரு வீக்கில் 1000 கேம்ஸ் வரும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் வரும், அதை நம்ம ஸ்டடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அப்டேட் பண்ணிட்டு.
கண்டினியூஸாக ஸ்டடி பண்ணிட்டு அப்டேட் பண்ணிட்டு இருந்தால் ஒரு பீரியடில் வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டுங்கிறது கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ நீங்கள் பெருமைமிகு நம்ம கிராண்ட் மாஸ்டர் சேதுராமன் அவங்களுடைய பெருமைமிகு அப்பா, உங்களுடைய உணர்வுகளை சொல்லுங்கள்.
ஆமாம்,
நீங்கள் உங்களை முதல்ல அறிமுகப்படுத்திங்க. நீங்கள்.
நான் பனையப்பன், நெற்குப்பை, நேமன் கோயில்.
ஆ மகிழ்ச்சி.
நான் சென்னையில் தான் வாழ்ந்துருக்கோம்.
சரி.
ஸோ இப்போ இந்த முதலமைச்சர்கிட்ட அவார்ட் கிடைச்சதை பற்றி ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ம் ம்
அதுவும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வாங்குறது பெரிய விஷயம்.
ம்
ஸோ ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறீங்க.
ஆமாம், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம்.
இப்போ வந்து அவர் சொன்னார், நீங்கள் வந்து ஒரு செஸ் மாஸ்டர் அப்படின்ற மாதிரி சொன்னார் உங்கள் பையன். ஸோ அதை பற்றி நீங்கள் ஷேர் பண்ணீங்க.
ஆமாம்
எப்படி நம்ம பொதுவாக வந்து என்ன சொல்கிறது, நம்ம கணக்கு நல்லா போடுவோம் ஜென்ரலாக, நம்ம ஜீனில் மேத்தமெட்டிக்ஸும் ஜாஸ்தி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஒரு கடை வைப்பாங்க, மெடிக்கல் போனாங்க, அல்லது ஃபைனான்ஸில் இருப்பாங்க. நீங்கள் எப்படி செஸ்ஸுங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளே வந்தீங்க?
நான் தந்தை எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க கேமை பற்றி.
ஆ ஆ
ஸ்கூல் விளையாடும் போது எனக்கு நான் ஃப்ரெண்ட்ஸோடு விளையாண்டேன். அப்போ டால் செஸ் கிளப்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் ஒரு கிளப் இருக்குது.
ம்
அங்கே ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சி அங்கே போய் டெவலப் பண்ணதால் அங்கே ஆனந்தும் வந்திருக்காரு அங்கே அந்த கிளப்புக்கு.
ம் ம் ஓ
ஸோ அந்த ரைட்டில் நாங்கள் ஃபுல்லாகவே செஸ் ஈடுபாடு வந்துருச்சு தானாகவே.
ஓ சரி.
அதுலேருந்து முன்னேறி வந்தது தான் என்னுடைய விளையாட்டு பயணம்.
ஓ, உங்கள் அப்பாவே உங்களுக்கு அதை என்கரேஜ் பண்ணிட்டாங்க.
ஆமாம், என்கரேஜ் பண்ணி போர்டு வாங்கி கொடுத்து நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
சரி.
அப்புறம் ஸ்கூலு காலேஜ் அப்படியே வந்து டால் செஸ் கிளப்பு என்னுடைய முக்கியமான இடம். நான் கற்றுக்கின்னு இருக்கேன்.
இப்போ உங்களுடைய நோக்கமும் சின்ன வயசில் இருந்தக்கூடிய அந்த ஆம்பிஷன் ப்ளஸ் நீங்கள் பார்த்த ஜாப் ரெண்டும் கை கொடுத்துச்சு.
ஆமாம்,
இடையில வேறு எந்த வேலையும் நீங்கள் பார்க்கல.
வேலையில் ஒரு சின்ன ஒரு 4 வருஷம் மட்டும் ஒரு சின்ன வேலை பார்த்தேன். மற்றபடி எல்லாமே செஸ்ஸில்.
4 வருஷம் எங்கே ஒர்க் பண்ணீங்கண்ணா நீங்கள்?
நான் முத்து ஃபார்மா ஏஜென்சின்னு சொல்லிட்டு இங்கே சென்னையில் இருக்கேன்.
ஓ,
அதில் ஒரு 3 வருடம் வேலை பார்த்தேன்.
நம்ம ஞான ஆனன்ட்டு.
ஞானன்ட்ட இருந்தேன். அப்புறம் மொத்தமாக இந்த லைனில் வந்ததால் மொத்தம் வேலையை விட்டுட்டு நான் என்னுடைய ஒன்று, அதாவது நான் சொந்த அகாடமி ஆரம்பித்தோம். அப்படியே பையனையும் கவனிச்சுன்னு வந்தோம் சைட் பை சைடு.
சரி அண்ணா, இப்போ வந்து இந்த செஸ்ஸில் வந்து ப்ராக்டிஸ் ஆகிறவங்களுக்கு எக்கனாமிக்காக, அதாவது இன் ஃபியூச்சரால் வந்து அவங்க வந்து இதில் வித்ஸ்டாண்ட் பண்ண முடியுமா?
கட்டாயம் முடியும். அது ஒரு நேர்மையாக நியாயமான வழியில் நேர்மையான வழியில் போயிட்டு அவங்களுடைய வளர்ச்சிக்கு தகுந்தாப்புல பெற்றோர்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்.
ம் ம்
அதே சமயத்தில் குழந்தைங்களும் அதுக்கு ஈக்குவலாக நல்லா உழைக்கணும். ஸோ ரெண்டுமே மேட்ச் பண்ணி போனீங்கன்னா நல்லா பயணம் பண்ணலாம்.
ம் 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 ம்.
அது ரெண்டுமே சேர்ந்து கோந்து போகணும். அது பையனுடைய உழைப்பும் பெற்றோர்களுடைய சப்போர்ட்டும் ரெண்டும் பேலன்ஸ் பண்ணி போகணும்.
ஓ, அதாவது பேரண்ட்ஸு. ம்
அப்போ தான் இன்னும் பல பல இடங்களை அச்சீவ் பண்ணலாம்.
சரி. இப்போ தம்பி சொன்னாங்க, அம்மா ஃபார்வர்ட் கம்யூனிட்டி கவர்மெண்ட்டில் பெரிய ஒதுக்கீடுலாம் இது வரைக்கும் ஒன்றும் பெருசாக கிடையாது.
ஆமாம்
ஆனால் அவருக்கு இந்த செஸ்ஸில் வந்து இந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டாங்கிறது கை கொடுத்தது.
ஆமாம்.
இது எந்த மாதிரி நம்ம பசங்க விளையாண்டா அவங்க வந்து ஒரு அச்சீவ்மெண்ட்டு ஓரளவுக்கு ஒரு நல்ல பொசிஷனில் வேலைக்கு போக முடியும்?
இப்போ ரேட்டிங் தான் மெயினாக பார்க்குறாங்க. இப்போ வேலைக்கு நம்ம அந்த ரேட்டிங் தான் மெயினாக பார்க்கலாம். 2100 மேலே எடுத்திங்கன்னா வேலை கிடைக்கும் பாயிண்ட் வைஸு.
ம் ம் ம்
அது எடுக்க முடியும். ஒரு 4-5 வருடங்களில் நீங்கள் அது கொஞ்சம் கடுமையான உழைச்சிங்கன்னா கட்டாயம் இந்த பாயிண்ட்ஸ் ஸ்கோர் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். மற்றபடி கல்லூரிகள்லேயும் உங்களுக்கு ஃபீஸ் இல்லாமல் படிக்கலாம்.
ம்.
அப்புறம் மெடிக்கல் சீட்டும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பல விதமான இது கிடைக்கும் உங்களுக்கு நல்லா விளையாண்டிங்கன்னா.
ஓ, மெடிக்கல் சீட்டு கூட ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள்.
ஆமாம், மெடிக்கல் சீட்டு வாங்கியிருக்காங்க செஸ் பிளேயர்ஸு.
ஓ, சரி.
அதுவும் சீட்டு உங்களுக்கு ஃபீஸ் இல்லாமையே இந்த அடிப்படையில் இப்போ கவர்மெண்ட் கொடுக்குறாங்க வேலை. இது நம்ம படிப்பு கொடுக்குறாங்க.
ஓ சரி சரி.
இன்ஜினியரிங் காலேஜும் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ஸ்கூல்லேயும் படிப்பு ஃப்ரீயாக பண்ணுறாங்க.
இப்போ வந்துண்ணே, இப்போ ஒரு 10th அதன் பிறகு +2, இது ரெண்டுமே ஒரு ஹடில்ஸான ஒரு ஏரியா அது. இப்போ இதில் ட்ரெயின் அப் பண்ணிட்டு இருக்கும்போது அது எஜுகேஷன் வந்து உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாதா?
ஆமாம்,
அது
இல்லை பண்ணாமல் பார்த்துக்கணும். பண்ணாது. நம்ம பேலன்ஸ் பண்ணீங்கன்னா கட்டாயம் பண்ணாது.
ம்
அதே மாதிரி 10ல் நல்ல மார்க் எடுத்து வந்தவங்க இருக்காங்க. அது நீங்கள் படிப்பும் விடக்கூடாது. படிப்பு விடாமல் தான் இந்த விளையாட்டில் நீங்கள் வந்தால் தான் உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். படிப்பை மொத்தமாக விடக்கூடாது.
கான்ஃபிடன்ஸ். சரி, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் இது ட்ரெயின் அப் பண்ணுங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா? கோர்ஸ் என்ன மாதிரி அதை நீங்கள் பண்ணுவீங்க?
இது நீங்கள் தினமும் ஒரு 5 மணி நேரமாவது நீங்கள் உட்காந்து பண்ணணும்.
5 மணி நேரம்.
ஆமாம், மினிமம் 5 மணி நேரம். இப்போ பெரிய பிளேஸ்ல 10 மணி நேரம் பண்ணுவாங்க. நீங்கள் உங்கள் வயசுக்கு தந்தாப்புல 5 மணி நேரம் மினிமம் பண்ணணும். அந்த பண்ணும்போது முழு கவனமும் அதில் இருக்கணும்.
ஆஹா. 5 மணி நேரம் கான்சன்ட்ரேஷனாக அந்த போர்டில் மைண்ட் இருக்கணும்.
டெய்லி பண்ணணும். டெய்லி பண்ணாதான் அந்த உங்கள் அந்த மைண்ட் அதை நோக்கி போகும்.
ஆஹா.
உங்களுக்கு போட்டிகள் விடாமல் கலந்துக்கணும்.
ஓஹோ. அந்த உழைப்பு இருந்தால் தான் வந்து ஒரு கிராண்ட் மாஸ்டர் ஆகிறதுக்கு ஒரு முயற்சி செய்ய முடியும்.
ஆமாம், 100% இல்லாட்டி முடியாது.
ஆ ஆ ஆ.
அது தினமும் பண்ணணும். இந்த அளவுக்கு பண்ணாதான் முடியும், இல்லாட்டி முடியாது. இந்த அப்படிப்பட்ட வேலை
இப்போ படிச்சுக்கிட்டே 5 மணி நேரம் பண்ணுறதுங்கிறது சாத்தியமா?
சாத்தியம். எங்களை பற்றி சாத்தியமாக இருந்தது, நாங்கள் பண்ணணும். அதனால தான் வர முடிஞ்சது எங்களால்.
தம்பி அந்த மாதிரி தான் ட்ரெயின் பண்ணாங்க.
ஆமாம், பண்ணோம்.
Okay okay right.
பள்ளிகளுக்கு எங்களுக்கு சில லீவ் கொடுத்தாங்க. ஸ்கூலில் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
ம்.
நான் எக்ஸாம் டைப்பில் மட்டும்தான் நாங்கள் ஸ்கூலுக்கு போவோம். மற்ற நாள்லாம் இதுதான் நாங்கள் மெயினாக பண்ணணும் நாங்கள்.
Okay okay. இப்போ நீங்கள் ஒரு அகாடமி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், நான் என்னோடய அகாடமி கீழ்ப்பாக்கில் ஆரம்பித்தோம்.
அதை பற்றி சொல்லுங்கள். சரி
2000ல் ஆரம்பித்தோம்.
சரி.
நான் நல்லபடியாக நடத்தின்னு வரோம். எங்கள் கீழே அது கிட்டத்தட்ட 2000 குழந்தைங்க இந்த கேம் கற்றுக்கு நல்லபடியாக வந்திருக்காங்க. நாங்கள் சில பள்ளிகளிலும் நாங்கள் வகுப்பு எடுக்கிறோம். என்னுடைய மனைவி எனக்கு ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஸோ அவங்களுமே செஸ்ஸில் வந்து ட்ரெயின் அப் ஆயிட்டாங்க.
ஆமாம், ட்ரெயினப் ஆகி என்னோட தொடர்ந்து வேலை பார்க்குறாங்க.
குடும்பமே சதுரங்க குடும்பம்.
ஆமாம், என்னோட ரெண்டாவது பையனும் ஸோ இந்த சதுரங்க லைனில் தான் வந்துட்டு இருக்கான். இப்போ அவன் ஆஸ்திரேலியாவில் படிச்சுட்டு ட்ரைனிங் பண்ணுறான்.
சரி சரி.
இப்போ முருகப்பன்னு பேர் அவன் பேர்.
ஆச்சி வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் கிராண்ட் மாஸ்டர் சேதுராமனுடைய அம்மா.
ஆமாம்,
அவருடைய வெற்றியை பற்றி, இதுக்குண்டான பேஸ், அதை பற்றி எங்களுடைய நேயர்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
சரி,
அந்த திருக்குறள் படி எனக்கு என் மகனை நான் பெத்தெடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
மகிழ்ச்சி. ம்
சின்ன வயசுலேருந்து, அதாவது 4 இயர்ஸ்லேருந்து அவன் கற்றுக்கிட்டு இருக்கான்.
ம்.
ஸ்டார்டிங்கில் வந்து நாங்கள் 2 பேரும் தான் உட்காந்து நிறையா, எங்கள் செட்டியார் வந்து எனக்கு ஒரு புக்கு கொடுத்துட்டு போயிடுவாங்க.
சரி.
அதில் ப்ராப்ளம் சொல்யூஷன் படி
ம்.
ஒரு நாளைக்கு இவ்வளோ சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க வேலைக்கு.
சரி.
நாங்கள் 2 பேரும் தான் உட்காந்து சால்வ் பண்ணுவோம். நான் அவனுக்கு ப்ராப்ளம் இந்த போர்டில் வச்சு கொடுத்துட்டு நான் பாட்டு உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன் அவன் சால்வ் பண்ணுற வரைக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அவன் ஆன்சர் சொன்னோடனே நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் அதே மாதிரி போவோம். ஒரு நாளைக்கு ஒரு 20-30 ப்ராப்ளம் சால்வ் பண்ணுவோம்.
ஓ! அப்போ வந்து அவருக்கு 5 வயசு.
ஆமாம் ஆமாம்.
4 வயசு, 5 வயசு. சரி.
அதில் நல்லா டக்கு டக்குன்னு அவன் சால்வ் பண்ணோடனே எனக்கும் அதில் ஜாஸ்தி இன்ட்ரெஸ்ட் வந்து ரெண்டு பேருமா உட்காந்து பண்ணுவோம்.
சரி.
ஸோ அது மாதிரி ஒரு 10-12 வயசு வரைக்கும் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் அவனாக பார்க்க ஆரம்பித்தான். அப்புறம் கேம்ஸ் எல்லாம் உட்காந்து நான் ரீட் பண்ணுவேன், அவன் வச்சு பார்ப்பான்.
ம்.
முன்னாடி வந்து இந்த லேப்டாப்பு அதெல்லாம் அப்போ கிடையாது.
அப்போ கிடையாது. புக்ஸ் தான்.
ஆமாம், புக்ஸு தான்.
ம்.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ராம்கோ சிஸ்டம்ஸ் வந்து எங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் ஸ்பான்சர் பண்ணாங்க.
ம். ம்.
அதை வச்சுட்டு நான் வந்து அவனுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பேன், இந்த மூவை இந்த மூவைன்னு.
ம்.
அந்த மாதிரி அவன் வச்சு வச்சு பார்த்து நிறைய கற்றுப்பான்.
ஓ! சரி. இப்ப படிப்பையும், இந்த சதுரங்கம் இத 2யும் எப்படி அவர் பேலன்ஸ் பண்ணி போனாருங்கிறத பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க.
அது வேலம்மாள் ஸ்கூலில் எப்படின்னா அவங்க வந்து ஃபுல் டே ஸ்கூலுக்கு வர வேணான்னு சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
என்ன பண்ணுவோன்னா வீட்டில் உட்காந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் சொல்லி கொடுத்துருவேன்.
ஓ! இவர் செஸ்ல அச்சீவ்மென்ட் பண்ணிட்டு வர்றதுனால வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ஆமாம், வர வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
ம்.
எக்ஸாமுக்கு மட்டும் வந்தால் போதும், எக்ஸாம் அட்டன் பண்ணால் போதும்னு சொல்லிடுவாங்க.
சரி.
ஸோ நானும் எங்கள் செட்டியாரும் வந்து ஸ்கூலுக்கெல்லாம் போயிட்டு என்னென்ன இது பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க, என்னென்னு சொல்லிட்டு எல்லா நோட்ஸும் வாங்கிட்டு வந்துடுவோம்.
சரி. ம். ம்ஹ்ம்.
வாங்கிட்டு வந்துட்டு அவனுக்கு அப்டேட் பண்ணிவிடுவோம் அப்பப்போ.
சரி. ம்.
ஃபுல்லாக அவனுக்கு எல்லாம் ரெடி ஆகிடுவான் எக்ஸாமுக்கு. ஸோ எக்ஸாம் அப்போ மட்டும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுவான். நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவான்.
ஓ! அங்கேயும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடுவார்.
நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவான். யூஸ்வலாக 3 ரேங்க்ஸ்குள்ளே தான் வருவான். அதனால அவங்களுக்கு டீச்சர்ஸ்க்கு எந்த கவலையும் இல்லாமல் இருந்தது.
சரி. இப்போ வந்து இப்போ இருக்கிற 5 வயசுல இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய டைவர்ஷன்ஸுக்கு வாய்ப்பு இருக்கு. மொபைல் ஃபோன்ல தான் மேக்ஸிமம் இருக்காங்க கேம்ல.
ஆமாம்,
ஒரு 5 வயசுல வந்து அவ்வளோ நேரம் உட்கார்றது, கான்சன்ட்ரேட் பண்ணி உட்கார வைக்கிறதுக்கு எப்படி? அது என்ன ட்ரிக் நீங்க யூஸ் பண்ணீங்க? அத சொல்லுங்க. அது நிறைய தாய்மார்களுக்கு தெரியணும் அது.
அது வந்து அவனோட இன்ட்ரெஸ்ட் மெயினு.
ஆ.
ப்ளஸ் நாங்கள் வந்து டிவி அப்போ நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறதே இல்லை. டிவி இருந்தது, பட் ஆனால் நாங்கள் எந்த இதுவும் சேனல்ஸ் எதுவுமே சப்ஸ்கிரைப் பண்ணல.
ம். ஓ! Okay, okay.
அப்படியே வெறும் தூர்தர்ஷன் மட்டும் போட்டுட்டு விட்டுட்டோம்.
ஓ! சரி.
அதனால அப்போ இந்த செல்லெல்லாம் அப்போ கிடையாது, மொபைல்லாம் வரல அப்போது.
ம். ஆமா. மொபைல் பெருசா வரல இப்போ.
ஸோ அது உனக்கு எனக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு நான் இப்போ நினச்சிப்பேன்.
ஆமா. உண்மதான், உண்மதான். இப்ப வந்து குழந்தைங்க வந்து அதில தான் மேக்ஸிமம் இருக்காங்க.
ஆமாம். ஸோ அதுவும் இந்த செல் வந்ததுக்கு அப்புறமும் மொபைல் வந்ததுக்கு அப்புறமும் இவ்வளோ ஹவர்ஸ் தான் யூஸ் பண்ணணும், அதுக்கு மேலே யூஸ் பண்ண நல்லதில்லை தம்பின்னு சொல்லுவேன்.
அது எடுத்துக்குவாங்களா?
ஓகே, எடுத்துப்பான், கண்டிப்பாக எடுத்துப்பான்.
ம். பரவாயில்லையே. ம், ம்.
எதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து என்னோட இதுதான் கேட்டுப்பான்.
சரி.
சின்ன சின்ன குவாரல்ஸ் அப்படி இப்படி வந்தால் கூட நான் சந்தோஷப்பட்டாதான் அவனுக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்.
ம். ஓ! அந்த மாரி ஒரு அட்டாச்மென்ட் இருக்கக்கூடிய ஒரு அம்மா மேல ஒரு பெரிய அட்டாச்மென்ட் இருக்கக்கூடிய ஒரு பையன்.
அதனால ஆமாம் ஆமாம், எதா இருந்தாலும் எல்லாத்துக்கும் என்னை தான் கேட்பான்.
சரி.
கேட்டுட்டு அதுபடி பண்ணிப்பான்.
சரி. நீங்க ஒரு கிராண்ட் மாஸ்டரான அந்த தருணத்தில நீங்க எப்படி அத ஃபீல் பண்ணீங்க நீங்க?
ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஆக்சுவலாக வந்து 2-3 அவன் சொன்ன மாதிரி 2-3 டோர்னமெண்ட்ஸ் போய் மிஸ் ஆயிடுச்சு.
ஆ.
கடைசியில் போலாண்டுக்குன்னு இதுக்காக போனோம். அப்போ பயங்கர ஐஸு, ஃபுல்லாக ஸ்னோ.
ம்.
எனக்கு கொஞ்சம் குளிர் தாங்காது, பரவாயில்லன்னு அதையும் தாங்கிட்டு தான் போனோம்.
ம். ம். ம்.
போயிட்டு நாங்கள் எதுவும் ப்ரிப்ரேஷனாக போகல. இப்போ அந்த அளவுக்கு குளிர் இருக்காதுன்னு நினச்சி போனோம். பட் ஆனால் ஹெவி ஸ்னோவாக இருந்தது.
ம். ம்.
அந்த டைமில் அங்கே உள்ள ஆர்கனைசர்ஸ்லாம் ஹெல்ப் பண்ணி எங்களுக்கு நிறைய கோட்ஸ் அது இதுன்னெலாம் கொடுத்தாங்க.
ம்.
ஸோ அதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு தாங்கிட்டோம். ஒரு 10 days tournament தாங்கிட்டு கொஞ்சம் அங்கே ஃபுட்டு அந்த மாதிரிலாம் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது.
ம். ம். ம்.
அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டு கடைசியில் அச்சீவ் பண்ணோன்னே எல்லாமே மறந்துடுச்சு.
எல்லாமே எல்லா கஷ்டமும் மறந்துடுச்சு.
<laughs> ஆமாம்,
சரி, இப்போ வந்து நீங்கள் பணையப்பணம் திருமணம் செய்ததுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த செஸ்ஸுக்குள்ளே வந்தீங்க. உங்களுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆம்பிஷன்ஸ், நீங்கள் ஏதாவது சாதிக்கணும் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது இருந்ததா உங்கள் மைண்டில்?
இருந்தது. யூஸ்வலாக எனக்கு டீச்சர் ப்ரொஃபஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். பேசிக்காக. ஆ ஆ.
பேசிக்காகவே நான் வந்து காலேஜ் முடித்தோடனே நான் என்னோட இதிலே நான் ஸ்கூலில் படித்த ஸ்கூல்லே நான் கடலூரில் தான் படித்தேன்.
ம்.
அங்கே வந்து ஸ்கூலில் வந்து நானே வாலண்டியராக டீச்சராக ஒரு 1 இயர் ஒர்க் பண்ணேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கல்யாணம் பேசி டீச்சராக எல்லா சப்ஜெக்ட்டுமே எடுப்பேன்.
என்ன சப்ஜெக்ட் எடுப்பீங்க டீச்சராக போட்டு? Okay okay.
அதுவும் சின்ன பசங்களோட மூவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ம். ம்.
ஆமாம், அந்த எல்கேஜி யூகேஜி பசங்களோட மூவ் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஸோ அதுதான் இது எனக்கு ப்ளஸ்ஸாக இருக்குமோன்னு சில நேரம் தோணும். ஏன்னா இப்போ வந்து நானும் அகாடமி எங்கள் செட்டியாரோட போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன பசங்க தான் நிறைய பேர் வருவாங்க.
ரன் பண்ணுறீங்க. ம். ம். ம்.
அவங்கள டீல் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
பசங்களை வந்து நீங்கள் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப ஈஸியாக இருக்குது.
Okay, right. இப்போ வந்து நீங்கள் டீச்சராக இருந்துட்டு இருந்தீங்க. அதன் பிறகு வந்து முதல்ல உங்கள்கிட்ட ஒரு புக்கை கொடுத்து அதில் இருக்க ப்ராப்ளம்ஸ் சொல்லி சால்வ் பண்ணும்போது அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க? அது ஹார்டாக இருக்க மாதிரி இருந்ததா இல்லை எளிதாக இருந்ததா உங்களுக்கு செஸ்ஸுன்னு முதல்ல உள்ளே வரும்போது?
ஸ்டார்டிங்கில் எனக்கு நான் செஸ் விளையாடுவேன், பட் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் தெரியாது.
ம். ம்.
கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி கொடுத்தாங்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸு.
ம்.
அப்புறம் சில புக்ஸு பசங்களுக்கு கொடுக்குற புக்ஸ் மாதிரியே எனக்கும் ப்ரொவைட் பண்ணாங்க. அதை வச்சு நான் இவன் டோர்னமெண்ட்டு, என் பையன் டோர்னமெண்ட்டு போய் விளையாடும் போது நான் ரூமில் உட்காந்து சும்மா உட்காந்துருக்கக்கூடாதுன்னு உட்காந்து சால்வ் பண்ணி நானும் பார்ப்பேன்.
ம். ம். ம்.
நிறைய சொல்யூஷன் பண்ணி பண்ணி பார்த்துட்டு அதில் நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சுப்பேன். ஸோ அது வந்து இங்கே கரெக்ஷன் பண்ணுவாங்க இவங்க.
ஓ! சரி, சரி, சரி.
<laughs> அது மாதிரி நான்.
ஸோ இப்போ இந்த இந்த கிராண்ட் மாஸ்டர் சேதுராமனுக்கு பின்னாடி அப்பா, அம்மா 2 பேரும் ஃபுல் சப்போர்ட்ல நீங்க இருந்திருக்கீங்க.
ஆமாம், தம்பியும் கூட.
ஸோ அதனா ம், ம்.
தம்பி வந்து அவனோட தம்பி வந்து நிறைய என்கரேஜ் பண்ணியிருக்கான். சின்ன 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 விஷயத்துக்கெல்லாம் சின்ன ஒரு தோல்வி வரும்போது இல்லை அண்ணா பரவாயில்ல பார்த்துக்கலாம் நல்லா வரலான்னு சொல்லிட்டு நிறைய என்கரேஜ் பண்ணுவான்.
ம், ம்.
நல்ல பாசிட்டிவிட்டி அவனுக்கு. அவனும் அங்கே ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கான் ஆஸ்திரேலியாவில். ஸோ
இப்போ வந்து இன்னொன்னு வந்து இந்த குழந்தைங்கள வளர்க்குறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் மாரி சொல்லுங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து இந்த மொபைல தாண்டி, அந்த கேம தாண்டி அவங்க வரமாட்டாங்க. இந்த மாரி ஒரு குழந்தைய ஒரு 5 வயசுல ஒரு செஸ் போர்டுல உட்கார வச்சு சொல்லிக் குடுக்குறதுங்கிறது நீங்க மாஸ்டரா வேற இருக்கீங்க. அது எப்படி கிளாஸுக்கு தான் அனுப்பணுமா? இல்ல வீட்ல நம்ம ட்ரெயின் பண்ண முடியுமா? அத பத்தி.
இல்லை, வீட்டில் கேம் நம்மளுக்கு தெரிஞ்சால் நல்லா உட்காரலாம்.
ம்.
நல்லா உட்காந்து அது கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக சொல்லி கொடுத்தா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹ்ம்.
ஒரு ரூல்ஸ் இதுவாக போகாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து கொஞ்சம் விளையாண்டா கொஞ்சம் நல்லா பசங்க பிடிச்சிப்பாங்க.
ம்.
ஸோ அவங்கள வந்து நம்ம இப்போ உள்ள பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்க, அவங்க ஜாபுக்கு போறதுனால அவங்க நிறைய இது பண்றதுனால சரி நம்மளை விட்டா போதும்னு சொல்லிட்டு ஒரு செல்லை கொடுத்துட்டு அவங்க வேலையை பார்க்க போயிடுறாங்க.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி இல்லாம நம்ம வேலைகளை அதாவது ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு ஆம்பளை வேலை பார்த்தா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு
ம் ம்
இது வந்து லேடிஸ் வந்து வீட்டில் இருந்துக்கிட்டு பிள்ளைங்களை நல்லா கவனிச்சுட்டு அவங்களோட நிறைய ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம் ம்
ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட உட்காந்தா கண்டிப்பா நம்மளோட உட்காராம எங்க போக போறாங்க அவங்க பசங்க.
ஸோ அப்போ டைம் ஸ்பெண்ட் பண்ணணுங்கிறது ஒரு முக்கியமான ஆஸ்பெக்ட் அது.
டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆமா, கண்டிப்பா. டைம் ஸ்பெண்ட் பண்ணாத பிள்ளைங்க தான் வந்து மொபைல்ஸோ டிவிஸ்லயும் உட்காந்துருக்குங்க. அதுங்களோட ஸ்பெண்ட் பண்ணா கண்டிப்பா நல்லா வருவாங்க.
ஒரு சக்ஸஸ்ஃபுல் கேரியருக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
ஆமா, கண்டிப்பா வருவாங்க.
பரவாயில்ல, ஒரு நல்ல விஷயங்களை எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்காக நாட்டுக்கோட்டை நகரத்தார் இணைய தொலைக்காட்சி நேயர்கள் சார்பாக நன்றி, வணக்கம்.
ரொம்ப நன்றி. இந்த செட்டிநாடு டிவியா,
நாட்டுக்கோட்டை நகர் பரவாயில்ல சொல்லலாம்.
நாட்டுக்கோட்டை நகரத்தார் டிவிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நகரத்தார், thank you, thank you.